கோவையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டிகள் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைக்க உள்ளார். தமிழகம் முழுவதும் இருந்து எட்நூறுக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் கலந்து கொள்ள உள்ளது. யாரும் அடக்க முடியாத காளை உரிமையாளருக்கு முதல்வர் அவர்கள் சார்பில் சொகுசு காரும், மாபெரும் சிறந்த வீரருக்கு ஒரு சொகுசு காரும் துணை முதல்வர் வழங்க உள்ளார். கோவை செட்டிப்பாளையம் கொச்சின் புறவழிச்சாலையில் தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகம் இணைந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழாவை நடத்தவுள்ளது. தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் தலைமையில் தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவரும் திமுக தெற்கு மாவட்ட செயலாளருமான தளபதி முருகேசன் முன்னிலையில் நடைபெற உள்ள இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழாவை மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைக்க உள்ளார். அதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது.
இந்த கொங்கு மண்ணில் திராவிட பேரரசர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவருடைய நல்லாசியுடனும் இளம் தலைவர் துணை முதல்வர் த உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நல்வாழ்த்துக்களுடனும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு செந்தில் பாலாஜியருடைய தலைமையிலே வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இதே மண்ணிலே மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற இருக்கின்றது. தமிழகம் முழுவதும் இருந்தும் எட்நூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொள்கின்றன. அந்த காளைகளை அடக்க ஐநூறுக்கும் மேற்பட்ட காளையர்கள் கலந்து கொண்டு இந்த காளைகளை அடக்கி இரண்டு கார்களையும் பரிசாக பெற இருக்கின்றார்கள். தமிழ தமிழக முதல்வர் அவர்கள் சிறந்த காளைக்கு, யாரும் அடக்க முடியாத காளைக்கு ஒரு காரை பரிசாக அளிக்கின்றார். அதேபோல அடக்க முடியாத காளையை அடக்குகின்ற அந்த மாபெரும் வீரர்களுக்கு இளம் தலைவர் துணை முதல்வர் அவர்கள் ஒரு காரை பரிசாக அளிக்கின்றார். அதே போல் இரண்டாவதாக வருகின்ற மூன்றாவதாக வருகின்ற எட்நூறு வீரர்களுக்கும் காளைகளுக்கும் நமது பொறுப்பு அமைச்சர் அவர்கள் சிறப்பு பரிசுகளை அளிக்க இருக்கின்றார். இந்த விளையாட்டுப் போட்டியை காண கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கு